பிக்பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா Subiksha ஒரு விஷயத்த பண்ண உடனே சபரி காண்டாயிட்டு உங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் இதுக்கப்புறம் எதுவுமே கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிக்பாஸ் டீம் ஒரு பர்ஃபெக்ட் பிளான் போட்டிருக்காங்களாம். இந்த நாலு பேர் அடுத்தடுத்து எவிக் பண்ணணும் அப்படின்றதான் அவங்களோட பிளானா இருக்கு அப்படின்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலும் வந்திருக்கு. அன்அபிஷியல்ல என்னென்ன நிலவரம் இருக்குல்ல, எதை எதெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். என்னடா புதுசாக கண்ணாடின்னு பார்க்குறீங்களா? கம்ப்யூட்டரை பார்த்து பார்த்து கண்ணு வலிக்க ஆரம்பிச்சிச்சு மக்களே. இன்றைக்குமே கண்ணு வலிக்குது. அதனால தான் இப்படி போட்டு லைட்டை ஆஃப் பண்ணிட்டு வீடியோ பிரைட்னஸ் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க, எனக்கு கொஞ்சம் சரியில்லை அதனால். ஓகே, ஃபஸ்ட்டு இப்போ லைவ்ல என்னாச்சு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டே ஒரு கிரீடம் இருந்தது இல்லையா? கானா வினோத்தோட கிரீடம் சரியில்லை. அதனால என்ன பண்ணிட்டார், பக்கத்து ராஜ்யத்தில் போயிட்டு ஒரு கிரீடமே எடுத்துட்டு வந்தா ஒரு கிரீடத்தை போட்டார். அதை போட்டுட்டோன்னே நேற்று நைட் என்ன பண்ணியிருக்காங்க, பிக்பாஸ் என்ன சொன்னாரு, அதை பத்திரமா பார்த்துங்க வினோத் அப்படின்ற மாதிரி பிக்பாஸ் சொல்லியிருந்தாரா. இன்னைக்கு காலைல என்ன பண்ணிட்டாங்க, கானா வினோத்தோட கிரீடத்தை காணோம். அதை என்ன பண்ணியிருக்காங்க, Subiksha ஆட்டியை போட்டு ஒழுகி வச்சிருக்காங்க. அதை வந்து கிரீடத்தை கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது கேப்டன் கிட்ட அட்ரஸ் பண்றாங்க. கேப்டனும் வந்து கேட்கிறாரு. அங்க யாருமே தெரில தெரிலன்னுறாங்க. உடனே Subiksha கிட்ட கேட்டா கிரீடம் வந்து இல்ல, அது கிரீடத்தை நான் தான் வச்சிருக்கேன், அதெல்லாம் தர முடியாது, இப்ப அதெல்லாம் பண்ண முடியாது, நான் ஒரு பிளே பண்றேன். இல்லம்மா நீ வச்சிருமா, நேத்தே நம்ம டீல் போட்டு வச்சாச்சுமா, நேத்தே ஒரு டாஸ்க்ல என்ன அவங்களும் நம்ம கிட்ட பல பொருள் எடுத்தாங்க, நம்மளும் அவங்க கிட்ட இருந்து பொருள் எடுத்தோம், எல்லாத்தையும் நேற்று வச்சிடலான்றதை சொல்லியாச்சு, நீ திரும்பவும் போயிட்டு இது பண்ணின எப்படி அப்படின்னும் போது, இல்லைங்க நான் ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணி நான் பிளே பண்ணிட்டு இருக்கேங்க, நீங்க ஏங்க நடுவில் வந்து டிஸ்டர்ப் பண்றீங்க, நீங்க என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வியானா வியானான்ற மாதிரி Subiksha Subiksha வந்து சபரி கிட்ட சொல்றாங்க, ஏமா நான் கேப்டனா சொல்றேன், நேற்று இது பண்ணோன்னே ஒரு பக்கம் கேட்கறதே இல்லை. உடனே போய் சொல்லிட்டாரு, எப்பா நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, அவங்க கேட்டா கொடுக்க மாட்டாங்க, இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது, நான் கேட்டு பார்த்துட்டேன் தரலன்னும் போது இங்கிருந்து என்ன பண்ணிட்டாங்க, வினோத் ராஜ்யத்துல இருந்து போயிட்டு அந்த கடா ஐ மீன் கடா இதுமா அந்த கடா இதும் வாளுகள்லாம் எடுத்துன்னு வந்துட்டாங்க. உடனே அங்க கடுப்பா வராரு தர்பூஸ், ஏன் இங்கிருந்து எடுத்துட்டு போறாங்க, அவரோட கிரீடத்தை போட மாட்டாரா, இங்க இருக்கிற கிரீடத்தை தான் போடுவாரா அப்படின்ன மாதிரி. உண்மையே சொல்லனா அவங்களுக்கு கொடுத்த கிரீடத்தை விட அங்க இருக்கிற கிரீடம் பயங்கரமா இருக்கு, ஓகேவா, அது பார்க்க போட்டா இன்னும் மாசா இருக்கும்ன்றதுக்காக தான் எடுத்து வச்சிருப்பாருன்ற மாதிரி எனக்கு தோணுது. உடனே வந்து இவர் டென்ஷனார், எப்பா நேற்று நைட்டு பிக்பாஸ் என்ன சொன்னாரு, அதை போட்டாங்க, அது இதுவாயிருச்சு, இப்ப திரும்ப திரும்ப பண்ணா எப்படி, அவங்கவுங்க பொருளை ரிட்டர்ன் எடுத்துட்டுன்னு நான் சொல்றேன், காலையிலேயே பிரச்சனையோட ஆரம்பிக்கணும்ன்ற மாதிரி நீங்க ஏன் பண்றீங்க அப்படின்ற மாதிரி வந்து சபரி பேசுறான், நியாயமா பண்ணட்டும்ன்ற மாதிரி. அதை தர்பூசும் ஒத்துக்கல, சுபிக்ஷாவும் ஒத்துக்கல, ஆப்போசிட் டீம் நாங்க என்ன வேணாலும் பண்ணிக்கிறோன்ற முடிவுக்கு போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் Subiksha கிட்ட போய் சொல்றான், Subiksha இல்ல கேம் பிளே, நேற்று பிக்பாஸ் என்ன சொன்னாரு, பத்திரமா பாத்துக்க சொன்னாரு. ஏய் இது பாத்துக்க சொல்றதுன்னா வேற பாத்துக்க சொல்றது என்னன்னா, அது ஒரு செட்டு ப்ராப்பர்ட்டி, அதை ஒழுங்கா பார்த்துக்கு கண்காணிக்க சொன்னாரு, அதை வச்சுக்கும் போது நல்லா பார்த்து ஒழுங்கா வச்சுங்கன்னு சொன்னாரு. இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, அதை நீங்க பத்திரமா பார்த்துக்கினா ஆட்டையை போடாம வச்சுக்கணுன்ற மாதிரி சுபிக்ஷாவோட எண்ணம். ஆனா அந்த ப்ராப்பர்ட்டியை டேமேஜாம பாத்துக்கணுன்றது பிக்பாஸ் சொன்னதுன்ற மாதிரி சொல்றாங்க. பரவாயில்ல பிக்பாஸ் சொல்லிட்டோம், நான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படிதான் பண்ணுவேன்ற மாதிரி எங்க Subiksha பேசிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. சரி, இந்த வாரம் இந்த வாரம் விட்டுட்டு அடுத்தடுத்த வாரங்களில் இந்த நாலு பேரை வைத்து குறி வைத்து தூக்குவதற்கான திட்டம் நடந்து கொண்டிருக்கிறதாக சிறிய தகவல்கள் எக்ஸ்க்ளூசிவ் தரப்புல இருந்து வரப்படுகிறது. கெமி, அமித், சுபி அண்ட் எஃப்ஜே இந்த நாலு பேர் இருக்காங்களே. கெமியும் இப்ப இந்த வாரம் ஃபுல்லா அன்வான்ட் சண்டை தான் போடுறாங்க. அவங்க வந்து ஏன் இருக்காங்கன்றதும் நமக்கும் தெரில பெருசா. டாஸ்க்கை தாண்டி கெமி எடுத்து பார்த்தா ஒண்ணுமே தெரில. இப்போதான் ஏதோ வாய்ஸ் அவுட் பண்றாங்க, அதுவும் ஆனா அன்வான்ட், எதுவுமே யூஸ் இல்லை. அமித்தும் வந்து பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தல, எல்லாருக்கிட்டையும் குட் பாக்ஸ்ல டிராவல் பண்றாரு அமித். சுபிக்ஷாவோட கேம் வந்து வியானா கூட சேர்ந்ததுல இருந்து பாதிக்கப்பட்டு தான் வந்துட்டு இருக்கு. எல்லாமே தேவையில்லாதது, முழுக்க முழுக்க தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் தான் Subiksha தரப்புல இருந்து இப்போ வருது, ரீசெண்ட் டேஸா வருது. அது அவங்களா தன்னிச்சையா செயல்பட்டு இருந்தா கூட பாசிட்டிவ் தான். எஃப்ஜே சொல்ல வேண்டியதுல ஆரம்பத்துல இருந்து கான்ட்ரவர்சிக்கும் அவருக்கும் பஞ்சம் இல்லாம தொடர்ந்து வந்துட்டு இருக்குது எஃப்ஜேவோட தரப்புல இருந்து. ஸோ இந்த இந்த நாலு பேரும் அடுத்தடுத்த வாரங்களில், இந்த வாரம் விட்டுட்டு அடுத்தடுத்த வாரங்களில் இந்த நாலு பேரை எலிமினேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறது அப்படின்றது நம்பக்கூடிய சோர்சஸ் மூலியமாக வருகிறது சில பல தகவல்கள் அப்படின்றது பார்க்க முடியுது. பார்ப்போம் இந்த நாலு பேரை எவிக் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ், அந்த பொட்டென்ஷியல் இருக்கா? எஃப்ஜே எல்லாம் போனா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. கெமி போனாலும் கேம்ல பெருசா பாதிப்பு இருக்காது. Subiksha போனா பாதிப்பு இருக்கு. அமித்தும் வந்து பெரிய பாதிப்பு ஏற்படுத்தல. ஓகே, இந்த நாலு பேர் வெளியே போனாலும் ஓகே, பட் இந்த நாலு பேர் தான் அடுத்த கட்ட இலக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதை நான் உங்ககிட்ட சொல்றேன், நீங்க எப்படி பாக்குறீங்கன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லிருங்க. அடுத்ததாக அன்அபிஷியல் ஓட்டிங்ல யார் யார் எந்த நிலவரத்துல இருக்கா அப்படின்றது பார்க்க முடியுது. ஸோ இன்னொரு பக்கம் சாண்ட்ராவோட ஓட்டிங் வந்து டே பை டே டிக்ரீஸ் ஆயிட்டு இருக்கு அப்படின்றது பார்க்க முடியுது. முதல் இடத்தில் இருந்த சாண்ட்ரா பதினேழு புள்ளி ரெண்டு எட்டு, எழுபத்தி ரெண்டாயிரத்தி எண்பது வாக்குகள். ரெண்டாவது இடத்துல பதினாறு புள்ளி அஞ்சு, அறுபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி பதினாறு. ஸோ திவ்யாக்கும் சாண்ட்ராக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் வந்து மூணாயிரத்துக்கு அந்த அளவுக்கு வந்துருச்சு. ஸோ என் நேரத்தில் வேணாலும் மேலே திவ்யா வந்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் சாண்ட்ரா சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் ஆகிற மாதிரி ஜோன் வருதோ பிரச்சனால அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போமே. அடுத்து மூணாவது இடத்துல விக்ரம் பதினாறு புள்ளி ஏழு ஒன்று, அறுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஸோ நேற்று அந்த இடத்துல பார்வதி இருந்தாங்க. இப்போ பார்வதி கீழே போயிட்டு விக்ரம் மேலே வராரு. ஸோ ஒரே ஒரு இன்சிடென்ட் தான், பார்வதிக்கு எதிராகவும் கமருதீனுக்கு எதிராகவும் விக்ரம் பேசி இருக்கார். பேசினதுக்கு எதிர்க்காக ஓட்டு எப்படி ஏறி இருக்குன்றது மட்டும் பாருங்க. சின்ன ஒரு எக்ஸாம்பிள், அந்த ஒரே ஒரு ரெண்டே நாள் சீன்ல கீழே இருந்தவர் மேலே வந்துட்டார்.
அடுத்து பார்வதி பதினாலு புள்ளி ஆறு ஆறு, ஆறாயிரத்தி நூத்தி நாற்பத்தி அறுபத்தோராயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பது. ஸோ இவருக்கும் அவங்களுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? வெறும் இரநூறு வாக்குகள் தான் டிஃபரன்ஸ். இன்னைக்கு பார்வதி பயங்கரமா ஸ்கோர் பண்ணிட்டாங்கன்னா டப்புன்னு விக்ரம தள்ளி மேல வந்துருவாங்க. ஸோ விக்ரமுக்கும் பார்வதிக்கும் பயங்கரமான ஒரு டஃப் காம்படிஷன் போயிட்டு இருக்கு அப்படின்றது தெரிகிறது. அடுத்து திவாகர். இந்த நாலு பேர் தாங்க. ஸோ உண்மையா சொல்லணும்னா இந்த நாலு பேர் தான் டபுள் டிஜிட்லயே இருக்காங்க, டபுள் டிஜிட் பஸ் பர்சன்டேஜ்ல. அடுத்த ஆறு பேருமே சிங்கிள் டிஜிட். திவாகர் ஏழு புள்ளி ஒன்பது அஞ்சு, முப்பத்தி மூணாயிரத்தி நூத்தி அறுபத்தி ரெண்டு வாக்குகள். ஸோ திவாகர் ஃபர்ஸ்ட் இருந்த மாதிரி திவாகர் இல்லை, இப்போ நிறைய நெகட்டிவ்ஸ் வருது. அதுக்கேற்ற மாதிரி நேற்று ரேஞ்சு கீஞ்செல்லாம் பேசினதுக்கு அவருக்கு அடி தான் விழும், அந்த அடி கிளியரா தெரியுது. அடுத்து வியானா அவர்கள் ஆறு புள்ளி ஒன்பது நாலு இருபத்தெட்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூணு. ஸோ வியானாவோட voting day by day decreasing தான் ஆகிட்டு இருக்கு, இன்க்ரீஸ் ஆகலை. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி போன வாரத்துல இருந்து அவங்களுக்கான நெகட்டிவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி வீட்டுக்குள்ள பண்ற ஆக்டிவிட்டிஸுமே அப்படி இருக்கிறதால Viana still negative in negative இதெல்லாம் இருக்காங்க. அடுத்து இந்த நாலு பேர் டேஞ்சர் ஜோன் அப்படின்றத வைக்கலாம். அரோரா அஞ்சு புள்ளி எட்டு ஏழு இருபத்தி நாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலு. ஸோ வியானாக்கும் அரோருக்கும் நாலாயிரம் வாக்குகள் தான் டிஃபரன்ஸ், பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. ஓகேவா? அடுத்து Subiksha அஞ்சு புள்ளி அஞ்சு மூணு இருபத்தி மூணாயிரம். ஸோ சுபிக்ஷாக்கும் அரோராக்கும் ஆயிரம் வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு. எவ்வளோ? ஆயிரம். அடுத்து கனி அஞ்சு புள்ளி மூணு ஒன்பது இருபத்தி ரெண்டாயிரம், இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தொன்பது. ஸோ கிட்டத்தட்ட ஆறுநூறு வாக்குகள். ஸோ Subiksha கனிக்கு ஆறுநூறு. அடுத்து ரம்யா அஞ்சு புள்ளி ஒன்று ஆறு இருபத்தோராயிரம் வாக்குகள். கிட்டத்தட்ட நல்லா நோட்டீஸ் பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்குகள் டிஃபரன்ஸ்ல இந்த நாலு பேருமே சர்க்குலேட் ஆயிட்டு இருக்காங்க. Arora, Subiksha, Kani and Ramya. Kani first time nomination, அதனால இந்த சில பல தாக்கங்கள் இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு கனிக்கு வந்து சபரியோட ஓட்டோ எஃப்ஜேவோட ஓட்டுகள்லாம் கனிக்கு போய் விழுந்துரும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. இப்போ அதை கனியை சேஃப் ஜோன்ல வச்சிருவோமா? அரோரா, Subiksha அண்ட் ரம்யா. இதுல அரோராவா ரம்யாவா? Subiksha கூட டேஞ்சர் லிஸ்ட் தான். Subiksha எவிக்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை மக்களே, அந்த நிலைமையில தான் இருக்கு இந்த வாரம். ஸோ எனக்கு தெரிஞ்சு சிங்கிள் விக்கெட்டா இருந்தா அது அரோராவா தான் இருக்கும் மோஸ்ட்லி. டபுள் எவிக்டா இருந்தா Arora and Ramya, maybe single விக்கெட்ல ரம்யா கூட இருக்கலாம். ஸோ இந்த மூணு பேர்ல இருந்து ரெண்டு பேர் டபுளா இருந்தா போவோம், அது சிங்கிளா இருந்தா இந்த வாரம் ரம்யாவை முடிச்சு விட்டுருவாங்கன்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.